ஹலோ வீவர்ஸ், சிறகடிக்க ஆசை நியூ ப்ரமோ. மீனா தான் அந்த படத்தை எடுத்தாங்கன்ட்டு விஜயா அனாவசியமாக வந்து மீனாவை திட்டிடுறாங்க. மீனாக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அத்தை, ஒவ்வொரு முறையும் நானும் பார்க்குற அத்தை, நீங்கள் என்ன ரொம்பவே இன்சல்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் அந்த பணத்தை எடுக்கல அத்தை, இதுதான் உண்மையே கூட அப்படின்றாங்க. அண்ணாமலை இருந்துட்டு, இங்கே பாரு விஜயா, மீனா எப்பயுமே திருடுறவன்னு சொல்லிட்டு இருக்க, மீனா போய் அப்படி பணத்தை திருடுறவளா சொல்லு, இப்படியெல்லாம் மீனா மேலே பழி மேலே பழி போட்டுக்கிட்டு இருக்காதுன்றாங்க. பாவம் அந்த பொண்ணு, உனக்கு என்ன பண்ணிச்சு சொல்லு, எப்போ பார்த்தாலையும் மீனாவுடைய மனசை காயப்படுத்திக்கிட்டே இருக்கன்றாங்க. நான் ஒன்றும் காயப்படுத்தலைங்க, அவள் நடந்துக்கிறது அப்படின்றாங்க. அப்படி என்ன நடந்துக்கு நான் சொல்ல அப்படின்றாங்க. பார்வதியோட வீட்டுக்கு அவ தானே வந்தான்றாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்வதி ஆண்டி, நான் போய் அந்த பணத்தை எடுப்பேனா, உங்களுக்கு என் மேலே சந்தேகம் இருக்கா ஆண்டின்றாங்க. இங்கே பாருங்க ஆண்டி, யாரோடைய பணத்தையும் நான் திருடக்கூடாது, நியாயமாக இருக்கணும்னு நினைக்கிறவ உங்களுடைய பணத்தை போய் நான் திருடணும்னு அத்தை வாய் கூசாத சொல்கிறாங்க. அதானே என்னால் ஏற்றுக்கவே முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அத்தைன்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி இருந்துட்டு, இல்லைம்மா நீ அந்த இடத்துக்கு வந்த அவ்வளோதான்றாங்க. ஆனால் ரோகிணி கூட தான் இருந்தான்னுவாங்க. ரோகிணி நான் பணத்தை விற்கிறத நீயும் தானே பார்த்த அப்படின்றாங்க. உடனே ரோகிணி ஷாக் ஆகுறாங்க. ஆமாம் நானும் தான் இருந்தேன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து கண்டிப்பாக இந்த மீனா தான் எடுத்திருப்பானுவாங்க. ஏன் மீனா மட்டுமா அந்த வீட்டுக்கு வந்தா, ஏன் அந்த பார்லர் அம்மா ரோகிணி அம்மாவும் தானே வந்தாங்க, அவங்க அந்த பணத்தை எடுத்திருக்க மாட்டாங்களா அப்படின்றாங்க. இல்லை ரோகிணியெல்லாம் அப்படி எடுத்திருக்க மாட்டாங்க, எனக்கு தெரியும் ரோகிணியை பற்றி, அவளே அதை விட அதிகமாக சம்பாதிக்கிறவ, அவள் போய் எப்படி அந்த பணத்தை எடுத்திருப்பான்றாங்க. அப்போ மீனா மட்டும் சம்பாதிக்கிறவ இல்லையா, அவங்கள தான் பூ வியாபாரத்தில் இதை விட அதிகமான பணங்கள் வருது அவளுக்கு, அவள் உங்களுடைய பணத்தை எடுக்கணும் அவளுக்கு ஒன்றும் அவசியம் இல்லையா அப்படின்ட்டு மாறி மாறி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணாமலை இருந்துட்டு, விஜயா நீ இந்த விஷயத்தை பெருசாக்குற, ஏன்னா இது மீனா தான் எடுத்தான்னு உனக்கு தெரியுமா? தெரியாதுல்ல, மீனா தான் எடுத்தான்னு எந்த ஆதாரத்தை வச்சு இது பண்ற, அப்படி மீனா மேலே எந்த தப்பு இல்லைன்னா உன் முகத்தை நீ எங்கே வச்சுப்பன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. மீனா மேலே எந்த தப்பு இல்லைன்ட்டு நிரூபணம் ஆகும், அதுக்கப்புறம் இருக்கு உனக்குன்னு சொல்லிட்டு அண்ணாமலை விஜயா வான் பண்ணிட்டு போறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.